ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா Rithanya அவர்களுடைய ஒரு தற்கொலை அப்படின்றது தமிழ்நாட்டையே உலுக்கி போட்டுருச்சு. ஸோ அந்த கேஸோடைய தீவிரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிசால்வ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்துகள் நிறைய கேஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது வந்து அப்படியே கொஞ்சம் கீழே டவுன் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரேத பரிசோதனை பற்றி ஒரு 2 நாட்களில் அப்டேட் வரும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போனார். ஆனால் அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரவே இல்லை. ஸோ அதை பற்றின இந்த கேஸ் பற்றின இப்போ இருக்கிற ஸ்டாண்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவர்கள் மற்றும் சீமான் அவர்கள் ரித்தன்யாவுக்காக ஆதரவாக நிறைய பேசியிருக்காங்க, கொஸ்டின்ஸும் எழுப்பியிருக்காங்க. அது வந்து கேட்கும் பொழுது சமுதாயம்தான் ஒருவேளை மாற வேண்டுமோ இந்த மாதிரி மரணங்கள் நிகழாமல் இருப்பதற்கு அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வந்து நமக்கு வந்து தோணுச்சு. அடுத்த டாபிக் தான் ரொம்ப வைரல். ஆக்சுவலாக மாமியார் அவர்கள், ரித்தன்யாவுடைய மாமியார் அவர்கள் விடுதலை ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. நிறைய பேர் வந்து கொந்தளிச்சு என்ன ப்ரோ இப்படி பேசிகிட்டு இருக்கோம், அவங்க விட்டாங்க, நான் சொன்னோம்ல இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு மறக்காமல் லைக்கு, சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இந்த இது பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Rithanya அவர்கள் எப்படி இறந்தாங்க அப்படின்றது ஒரு பக்கம் வந்து கான்ஸ்பிரசி மாதிரி ஏதாவது ஒரு தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. விஷ மருந்து குடிச்சிருக்காங்க, விஷ மருந்தை வந்து வாயில் அவங்க மிரட்டி இந்த மாதிரி காரணம் அப்படின்லாம் சொல்லாமல் நீ வந்து மிரட்டி விஷ மருந்தை வாயில் ஊற்றி சாவடிச்சிருக்காங்க, போகிற வழியில தான் அவங்க ரெக்கார்ட் பண்ணி முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஸ்பிரசியும் போகுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் போலீஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த கேஸ் வந்து அப்படியே டிசால்வ் ஆகிட்டே இருக்குது. அவங்க அப்பா போயிட்டு வந்தோடனே அந்த ஒரு 2 நாள் வந்து பயங்கரமான ஒரு வைரலாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை சூடு பிடிக்க முடியல. ஏன்னா மக்களுக்கு 1000 வேலை இருக்குது அப்படின்றதால அடுத்தடுத்த வேலைகளை பார்த்து போகிறாங்க அப்படின்றதுனால அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இப்படி தான் ஸ்ரீமதி கேஸும் வந்து மக்கள் மறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்க தனி ஒரு தாயாக நின்று அவ்வளோ தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸ்ரீமதிக்காக நம்ம பேசியிருந்தோம் அவங்கள பற்றி. அந்த டைம்லேயும் அப்படி தான் ரொம்ப பயங்கர வைரலாக இருந்தது. அதுக்கடுத்து இப்போ மதிக்கிறதுக்கு ஆளே இல்லை. அவங்க அம்மா டெய்லியும் உட்காந்து என் பொண்ணுக்கு நீதி வேணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஏர் இண்டியா எடுத்துக்கோங்க, அவங்க பைலட்டோட ஃபெயிலியர்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பேசுறது இல்லை, மறந்துட்டாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. ரித்தானியாவோட இதுவும் அப்படி கடந்து போக விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம இறங்கி டெய்லி நம்ம வந்து கொய்யால ஒரு டாபிக் ஆச்சு அடித்து பேசிடணும் அப்படின்றதற்கு ஏதாவது அப்டேட்ஸ் அவங்கள பற்றி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பேசிடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். பட் எவ்வளோ தூரம் ஹோல்டு பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ரிப்பிட்டேட்டிவாக இருக்குது, நாங்கள் ஏற்கனவே கேட்டது தான் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்க. அது ஓகே, அக்செப்டட். ஏன்னா அடுத்தடுத்து வர புது பார்வையாளர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸோடைய இப்போதைக்கு சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு அதை எஜுகேட் பண்ணும். பட் நான் நியூவான டாபிக்ஸ் இல்லாமல் எந்த ஒரு வீடியோவும் முடிக்கவும் மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, மேட்ருக்கு வருவோம். சீமான் அவர்கள் மற்றும் கஸ்தூரி அவர்கள் இந்த விஷயத்துக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, கஸ்தூரி கேட்ட கேள்வி ரொம்ப ஒரு மனதை வந்து ரொம்ப உலுக்கியது. என்னன்னா, சமுதாயம் மாற மாட்டேங்குது. ஏன்னா இப்போ வந்து நீ வந்து இன்னொருத்தனை விட்டுட்டு வந்த சும்மா இருந்த அப்படின்னா வாழா வெட்டின்னு சொல்கிறானுங்க. இன்னொருத்தனை விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணனா அது வேற மாதிரி பேசுகிறாங்க. பெண்களுக்கு வந்து அந்த வார்த்தைகளை ஈஸியாக வந்து காயப்படுத்திட்டு போயிடுறாங்க. இதுக்கு சமுதாயம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு வகையில் இல்லை, ஆணித்தரமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு நிலைமை தான். அடுத்து சீமான் அவர்கள் கொஸ்டின் எழுப்புனது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பயங்கரமாக புலம்ப விட்டுருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா போனீங்க, எல்லாரும் கொக்கைன் அடிச்சுட்டு போதையாக வந்து சரக்கை வந்து அடிச்சுட்டு படுத்துட்டீங்களா டிஎம்கே விற்கிற சரக்கை அப்படின்னு சொல்லி டிஎம்கே டைரக்ட்னு அட்டாக். அது மட்டும் இல்லாமல் மாதர் சங்கங்கள்லாம் எங்கடா போனீங்க, மகளிர் அமைப்புகள் எங்கே போனீங்க, எங்கே போனீங்க அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து கேள்விகள். மனித உரிமை ஆர்வலர்கள் எங்கே போனீங்க, முற்போக்கு சிந்தனையாளர்கள் எங்கே போனீங்க, எழுத்தாளர்கள் எங்கடா போனீங்க, எல்லாம் ட்ரக் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு படுத்துட்டு இருக்கீங்களா டிஎம்கே ஆட்சியில் அப்படின்ற மாதிரியான கேள்விகள். ரித்தன்யாவுக்கு வரதட்சணை வாங்கி இந்த பையன் வந்து ஏமாற்றி கொன்றுக்கானுங்க, ஃபேமிலியை தூக்கி இன்னும் ஒன்றும் பண்ணாமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு பேச்சு. பட் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த நேர்மையானவங்க உண்மையாக உழைச்சி ஏதாவது வந்து பண்ணுறவங்களுக்கு எப்பயுமே வந்து மரியாதை கொடுக்கறது இல்லை, சரிங்களா? மக்கள் வந்து இந்த திருட்டு பைய, காவாலி பைய, அப்புறம் திருடி திங்கிறவன், ஒருத்தவனுடைய கண்டென்ட்டை வந்து கஷ்டப்பட்டு பேசுறது திருடி திங்கிறவன், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்களுக்கு தான் மக்கள் வந்து ஈஸியாக அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்றாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ நேர்மை அப்படிங்கிறதே வந்து செத்து போச்சு அப்படிங்கிறது தான். ஒருத்தன் வந்து உசுரை கொடுத்து உழைத்து ஒருத்தன் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதை வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நேர்மையாக இருக்கிறதுக்கு என்ன விலை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது எல்லா துறையிலையும் வந்து விஷ பாம்புகள் மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. ஆனாலும் நம்ம அதுக்கு அசர்ற ஆள்லாம் கிடையாது. கடைசி வரைக்கும் மோனேன் இந்த கேஸுக்கு நேர்மையாக என்ன நம்ம முடியுமோ கடைசி வரைக்கும் இதுதான் ஃபேக்ட், விட முடியாது அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும். நாங்கள் மட்டும் இல்லை, ரித்தன்யாக்காக குரல் கொடுக்கக்கூடிய அவ்வளோ பேர் திருப்பூர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் ரித்தன்யான்னு சொல்லிட்டு ஒரு ஊர்வலமே நடத்தியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வேகம் இந்த கேஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி போலீஸார் சீக்கிரம் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா 2 நாளில் கொடுக்குறேன்ட்டாங்க, பட் 2 நாள் டிலே ஆகிடுச்சு. கேட்போம், கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி உட்காந்து ஒருத்தன் கேள்வி கேட்கணும், அட்லீஸ்ட் என்ன ஆச்சுங்க, என்ன ஆச்சு, ரிப்போர்ட்டு வந்துச்சா, அந்த பொண்ணுக்கான நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி உட்காந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக வேணும். அதை நம்ம கேட்டுட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ Rithanya கூடிய விரைவில் நீதி கிடைக்கும். இதுங்க வந்து ஸ்ரீமதியாகவோ இல்லை அந்த ஏர் இண்டியா போல் கடந்து போகாமல் அட்லீஸ்ட் இந்த பொண்ணுக்கு அந்த மூஞ்சிக்காகையாச்சும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஸை நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னுடைய ஒரு எண்ணங்கள். அதுக்காக நீ ரொம்ப நல்லவன், ரித்தானியாக்காக மட்டும் பேசினா உனக்கு காசு வரலையா அப்படின்னு தான் அடுத்த கேள்வி. நான் 3 விஷயம் எப்பயுமே சொல்லுவேன் என்னுடைய வீடியோஸில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெவன்யூ முக்கியம், வாழ்வாதாரம், அதுக்கு நான் பேசி தான் ஆகணும். இன்னொன்று என் சேனல் க்ரோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான சப்ஸ்கிரைபர்ஸ் முக்கியம், அது எனக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்கள பற்றி அவங்க மேலே உள்ள அக்கறை, அக்கறை இல்லாமல் எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. நான் திருட்டு பயலா பண்ணுறதுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அக்கறை இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயம் பேச முடியும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இதுதான் ஃபேக்ட்டு, இது நம்ம வந்து பேசி தான் ஆக வேண்டும். ஓகேங்களா? அடுத்து இந்த கேஸுடைய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீசாரத்துலேருந்து ஒரு தரப்புலேருந்து ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த 1 மணி நேரம் கால் இருக்குல்ல, அது வந்து கரெக்டாக இப்போ ஷெடியூல் பண்ணி யார்கிட்ட பேசினாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்துருச்சு. கவின் கிட்ட தான் வந்து பேசியிருக்காங்க. அப்போ இறக்கும் முன் அந்த 1 மணி நேரம் அவங்க பெரியப்பாவும் ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு, அவங்க வீட்டில இருந்தும் பேசல, அவங்க தோழிகளும் பேசல, கவின் தான் வந்து பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்ப க்ளீனாக தெரிஞ்சிருச்சு it was ஒரு மிரட்டல் தான். இவங்க எப்படி மிரட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஆக்சுவலாக ரித்தானியாவுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை அவங்க மாமியார்கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. சரி பொண்ணுன்னா புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அந்த மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா சரிம்மா அதெல்லாம் பழகிடுமா, கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படியே பேசி விட்டு மாமனார்கிட்ட பேசிடுறது. மாமனார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அது ஒரு விதமாக விரட்டியிருக்காப்புல. என்னம்மா 1000 கோடி ரூபா வச்சு திருமணம் பண்ணுறவங்க எல்லாருமே வெளியே வந்துட்டாங்கன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறப்ப அவங்க பெற்றோர்கள்லாம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருவாங்க, நெஞ்செல்லாம் வெடிச்சிரும், ஸோ நீ பார்த்துக்கோ, பார்த்து முடிவு பண்ணு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஒன்று நம்ம டைவர்ஸ் பண்ணோம்னா அப்பாவுக்கு வந்து அது வந்து பயங்கரமான ஒரு இடி, நம்மளுடைய அப்பா வந்து ஏதாவது பண்ணிக்கூடாது. இன்னொன்று இவன் வீட்லேயும் நம்ம அனுசரித்து வாழ முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம போகிறது தான் மேல் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்போ கஸ்தூரி சொன்ன பாயிண்ட் இதில் வந்து அடங்குது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பயத்தினால்தான் Rithanya அவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அதுதான் வந்து உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த 1 மணி நேரம் காலுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு 10 நிமிடம் அவங்க காருக்குள்ளே போகும் பொழுது இந்த 2 பேர் காருக்குள்ளே ஏற்கனவே ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பேசியிருந்தோம். அது நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. பட் என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா அதையும் விசாரிக்கணும். ஏன்னா இப்போ வந்து கவின் தான் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அவன் ஏதாவது ஆள் வச்சு பண்ணியிருக்கானா, இல்லை இந்த விஷயத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்கிறது யார், ஏன்னா எத்தனை எந்த கடையில் வாங்கினாங்க, எந்த டீட்டெயிலும் வந்து இன்னும் சொல்லலை.
ஸோ அதை பற்றி சீக்கிரம் மக்களுக்கு வந்து தெளிவு வந்துச்சு அப்படின்னா இந்த கேஸ் இன்னும் வந்து ஸ்மூதரான ஒரு திசையை நோக்கி பயணம் பண்ணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை மழுங்கடிக்கிறதுக்கு இந்த இந்திரஜா ரோபோ சங்கர் அவர்களுடைய அந்த 6 மாத குழந்தைய வச்சு வியாபாரம் பண்ணுறேன்ற பேரில் பித்தலாட்டம் பண்ணாங்கல்ல, அது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்கி நயன்தாரா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் தான் இப்போ பேசப்படுது. மீடியாவில் Rithanya அப்படின்றத நேற்றுலேருந்தே ஸ்டாப் பண்ணிட்டாங்க பெரிய பெரிய நியூஸ் சேனலில். அஜித்குமார் இப்போ எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தெரில, அப்படின்னு நிப்பாட்டுறாங்க பாருங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மூடி மறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ரித்தானியாவுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதற்காகத்தான் அட்லீஸ்ட்டு என்ன மாதிரியோ ஒரு உட்காந்து பேசுகிறாங்க, என்ன மாதிரி ஒரு 2-3 பேர் பண்ணுறாங்களா அப்படிங்கிற எனக்கு ஒரு பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் அப்படி தான் தோணுது எனக்கு. ஸோ அவங்களுக்கு அட்லீஸ்ட் அவங்க பேசுகிறாங்கல்ல அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படலாம் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் நீதி கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீமதிக்கு எப்படி கிடச்சிச்சு, ஏர் இண்டியாவுக்கு எப்படி கிடச்சிச்சு, அதே மாதிரி தான் ரித்தன்யாவும் அதில் 100ல் ஒருத்தவங்க தான். பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்கள செஞ்சவங்க எல்லாத்தையுமே கூண்டோட முடிச்சு விடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கிடைக்குதா அப்படிங்கிறது எனக்கும் வந்து ஒரு எண்ணம் தான். ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டவுட் ஆயிருக்கு இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலையை பார்க்கும் பொழுது. ஆனால் மக்கள் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை விடுறதா இல்லை, நாங்களும் இறங்கி கடைசி வரைக்கும் போராடுவோம். ஏன்னா இப்போ அடுத்த கட்டம் வந்து அவங்க அப்பா வீட்டில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு எதுவும் நீதி கிடைக்கல அப்படின்னா போராட்டம் தான். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் திருப்பூர் மக்கள் வந்து கை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, அடுத்து ஒரு பயங்கர ரூமரான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ப்ரோ இதை பற்றி பேசவே இல்லை, மாமியார் வீட்டிலேருந்து வந்துட்டாங்களாமா. ஏங்க அது வந்து அவங்க அப்பா சொன்னது அரெஸ்ட் பண்ணி அடுத்த நாளே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அடுத்து நாங்கள் திருப்பி சொன்னோடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. So she is in jail தான், அவங்களுக்கு இன்னும் வந்து எதுவும் கொடுக்கப்படலை. ஓகே, அவங்க வந்து விடுதலையெல்லாம் வந்து ஆகலை, அப்படி ஆகிறதுக்கான வாய்ப்பும் வந்து இல்லை. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோ போல அது. இப்போது அவங்க பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க சிரிக்கிற மாதிரியும் அந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரியும் இப்போ ஏஐயில் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ கமல்ஹாசன் அவர்கள் த்ரிஷா அவர்களும் ப்ரெஸ் மீட்டில் ஒரு இதில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ அதை வந்து கிஸ்ஸாக அப்படியே மாற்றிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏஐயில் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் தான். ஸோ அதில் இந்த மாதிரியான ஒரு இதில் தான் நீங்கள் அதை வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படி எதுவும் நடக்கலை. Okay, so they are still in the court and the jail அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.